ஓகே, ஸோ பார்ட் 2 வீடியோ தான் இது. ஓகே, பார்ட் 2 வீடியோ அப்படின்றத போது என்ன பற்றி நம்ம பேச வந்தோம் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. போன வீடியோ என்ன சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துச்சு, அந்த ஸ்கேமை பற்றி நான் சொல்லிட்டேன். அது வந்து டைப்பிங் ஜாப்போட ஸ்கேம். ஓகே, இந்த வீடியோ என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கம்பெனியில் வந்து எனக்கு வந்து ஒரு ஜாப்ல இருந்து கால் பண்ணுறாங்க. எதுலேருந்து நான் எடுத்தேன் அப்படின்னா, இது நான் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், டிவிலேருந்து எடுக்கல. இதை நான் டிவிலேருந்து எடுக்காமல் நான் எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் இதே மாதிரி நிறைய போஸ்ட் கிரியேட் பண்ணி அவங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி அப்டேட் பண்ணுறாங்க மக்களே. டெய்லி அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன மாதிரியான இதுனா, ராஜபாளையத்தில் உங்களுக்கு ஒர்க், மதுரையில் உங்களுக்கு ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க் இது வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் பார்ட் டைமும் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேலரி இவ்வளவு, பார்ட் டைமுக்கு உள்ள சேலரி. கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கலாம், நீங்கள் ஒர்க் போயிட்டே கூட இருக்கலாம், நீங்கள் போயிட்டு கூட வந்து வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்ட் டைமில் சூப்பரான ஒரு ஏர்னிங் ஜாப்போட ஒரு இதுதான் இது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ நான் அவங்கக்கிட்ட நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர், இந்த 5 பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். இந்த 5 பேரும் யாருன்னா மொத்தமாக ஒரே கம்பெனியோட ஒர்க் பண்ணுறவங்க, சரிங்களா? ஏன்னா 5 போஸ்ட் எடுத்தேன் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், அப்படி இப்படின்னு 5 போஸ்ட் எடுத்தேன். 5 போஸ்ட்டுக்கும் நம்பர் வேறு, ஆனால் 5 போஸ்ட்டோட கம்பெனி ஒன்று. பொதுவாக என்ன கேட்பாங்க கம்பெனில தான் நினச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட வந்து நான் கேட்டது வந்து, எதுக்கு நம்ம ஆடியோவே சந்திக்கலாம். ஓகே,
அது இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க முன்கூட்டி பணம் கட்ட தேவையில்ல அப்படி சொல்லியிருந்தீங்க.
ம். ஆ.
ஸோ 150 தான் நாங்கள் கேட்போம், இதுக்கு மேலே நாங்கள் அமௌண்ட்டே கேட்க மாட்டோம் அப்படின்னு.
ம்.
அதுதான் மேம் டவுட்டு, நான் தான் கேட்குறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு நான் போயிருக்கேன்.
ம்.
ஸோ இது நீங்கள் அவர் சொன்னது வந்து எனக்கு டிரான்ஸ் இந்தியாவுக்கு கீழே இல்லை, ஸ்மார்ட் குரூப் வந்து டிரான்ஸ் இந்தியா கீழே இல்லை அப்படின்னாங்க.
ம்.
ஸோ இது வந்து ப்ராடக்ட் வந்து நாங்கள் வாங்க வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உண்மையா மேம்?
ஆமாங்க சார். சார் இப்போ மீட்டிங்கில் இருக்காங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு கால் பண்ணுங்கள் சார்.
மேம் நான் ரிப்போர்ட்டர் தான் மேம்.
இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
இப்போ நான் எங்கே அங்கே பழங்கானத்தம் வரலாமா மேம்?
ஆ. பனங்கானத்தமா சார்?
பழங்கானத்துல தான் மேம் கம்பெனி இருக்கு.
ஆரப்பாளையம். இல்லை சார், குரு தேட்ரு.
ஆரப்பாளையத்தில் எங்கே மேம்?
ஆ ஆமாங்க சார், ஆரப்பாளையம் குரு தேட்ரு சார்.
ஆரப்பாளையம் குரு தேட்டர் கிட்ட. Okay ma'am.
ம்.
இது வந்து உங்களுக்கு எத்தனை பிரான்ச் மேம்? விருதுநகரில், ராஜபாளையம், வேறு?
சார் அவங்க வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க சார்.
மேம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை?
நான் ஒர்க் தான் சார் பண்ணுறேன்.
மேம் அப்போ பாருங்கள் மேம், ஒர்க்கு தான் மேம் நான் கேட்குறேன், உங்ககிட்ட தான் கேள்வி கேட்குறேன்.
வெயிட் பண்ணுங்கள் சார், அவங்க டீட்டெயில்ஸ்.
இல்லை மேம்.
ஆடியோவாக கூட கேட்டுடலாம். இந்த மாதிரி ஜாப்பு, இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் 150 ரூபா கட்டுற மாதிரி வரும். ஓகே, 150 ரூபா தானே, இதுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ். ஓகே, கட்டிடலாம். இல்லை, அதாவது 500 ரூபா அந்த மாதிரி கட்டினதை விட 150 ரூபா ஓகே பெஸ்ட் அப்படின்ட்டு கட்டிடலாம். 150 ரூபா கட்டிட்டேன். டாக்குமெண்ட் சார்ஜ், டாக்குமெண்ட் எடுத்து வரணும் அப்படின்னாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது மாதிரி எல்லா கார்டும் எடுத்துகிட்டு போனேன்.
பர்த் சர்டிஃபிகேட் வந்து நிறைய இது கேட்டாங்க. ஸோ அதெல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ கம்பெனி எங்கே இருக்குது? விருதுநகரில் இருக்குது, ராஜபாளையத்தில் இருக்குது, மதுரையில் இருக்குது, தென்காசியில் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகே, கம்பெனி பேர் நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். நிறைய இடத்துல இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ கம்பெனி அப்படின்னும்போது நான் ப்ராப்பராக நான் வந்து இது பண்ணிவிட்டு ஷூவெல்லாம் போட்டுட்டு ஜாலியாக தான் போனேன். ஆஃபீஸ் ஒர்க்கில். ஸோ ஐடி ஆஃபீஸில் எப்படி போகிற மாதிரி அந்த மாதிரி போனேன். ஸோ இது என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டக்குன்னு உங்கள் மைண்டில் யோசிச்சிருப்பீங்க, அவ்வளோதான் ஜாலியாக ஒர்க் பண்ணி சம்பாதிச்சிருப்பான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சூப்பர், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. ஸோ கிட்டத்தட்ட மதுரையிலையும் ஜாப் ஓடிட்டு இருக்கு, நான் பார்க்கல. இந்த பக்கமும் ஒரு ஜாப் ஓடிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நான் உள்ளே போயிட்டேன் கம்பெனியில் விருதுநகருக்குள்ளே. என்னை வந்து அவங்க வந்து நேரில் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. அதாவது பஸ் ஸ்டாப் இங்கே அவங்க வந்து ஒரு 100 மீட்டர் இருக்கும். அவங்க வந்து நேரில் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூப்பிட்டு போனாங்க. ஸோ அவங்க வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க, ஸோ கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி ப்ரோ நீங்கள் வந்திருக்கீங்க, ஸோ வந்து ஒரு 2 இன்டர்வியூ ஜாப் நடக்கும். ஓகே, 2 இன்டர்வியூ, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜாப் கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. ஓகே, 2 இன்டர்வியூக்கும் நீங்கள் என்னென்ன ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா அவங்க கரெக்டாக கேட்பாங்க கொஷின்ஸ். அந்த கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல, கொஷின் தானே, நான் பதில் சொல்லிடுவேன். இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணியிருக்கேன் நிறைய இன்டர்வியூ, ஓகே நான் அட்டன் பண்ணிடுவேன் தைரியத்தில் தான் இருந்தேன். ஃபஸ்ட் இன்டர்வியூ அவங்க ஒரு காம்படிஷன்ஸ்லாம் வச்சுருந்தேன், ஒரு நிறைய ஒரு போட்டிகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு ஜாலியாக தான் இருந்துட்டு கம்பெனிக்குள்ளே போகிறேன். அவங்க எம்டின்றவங்க, சாரி எம்டி இல்லை, அந்த பிரான்ச் மேனேஜர். ஓகே, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்து வந்திருக்கீங்க, உங்களோட இஷ்யூஸ்லாம் எதுவும் இல்லை, உங்களுக்கு நான் 2 கேள்வி தான் கேட்பேன், இந்த உங்கள் அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சில சில சின்ன சின்ன கேள்வி கேட்டாங்க. உங்கள் ஊர் என்ன, ஓகே நல்லா படிப்பீங்களா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி இந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய இடத்துல ஏமாந்துருக்கேன்னு சொல்லிட்டேன். அந்த பாயிண்ட்டை ஏன் அங்கே சொன்னேன் அப்படின்னா, இவங்க ஏமாத்திர மாட்டாங்களோன்னு நினச்சிட்டு தான் நான் சொன்னேன். முடியல மக்களே, சத்தியமாக சொல்கிறேன். அவங்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல நான் செலக்ட் ஆகிட்டேன், சரிங்களா. செகண்ட் இன்டர்வியூவில் என்ன ப்ராசஸ்ஸு, அதே ப்ராசஸ் கிடையாது. செகண்ட் இன்டர்வியூவில் அவங்களோட கம்பெனி டீட்டெயில்ஸை எனக்கு அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ கம்பெனி இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ கம்பெனி டீட்டெயில்ஸை நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லும்போது என்னென்னா, கம்பெனியில் கிட்டத்தட்ட ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க. என்னென்ன products? Health care, beauty care, home care, அப்புறம் சில பல கேர்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸாக இருக்கும்? ஹெல்த் கேருன்ற போது நமக்கு சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி. பியூட்டி கேருன்ற போது அந்த ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுவாங்களே லேடிஸ், அவங்களோட ப்ராடக்ட்ஸ். அப்புறம் வந்து ஹோம் கேருன்ற போது ஆயுர்வேதா இந்த மாதிரி இது வந்து ஹோம் கேர். சில வந்து வேற வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ். ஸோ இதெல்லாமே யார் நடத்திட்டு இருக்கா அப்படின்னா டான்ஸ் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனி.
ஸோ டிரான்ஸ் இந்தியா வந்து நல்ல கம்பெனி தான். நான் அவங்களோட இப்போ ரீசெண்டாக கூட நல்ல ஒரு பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ராஜபாளையத்தில் கூட ஒரு சின்ன நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸுக்குமே இப்போ வந்து அவங்க கரெக்டாக பதில் சொல்லிவிட்டு பாலிமர் நியூஸ்லேயே அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. ஸோ குட், நல்லது தான், நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கீழே ரன் பண்ணிட்டு இருக்க அந்த கம்பெனிஸ் தான் நான் ஃப்ராட்னு சொல்ல வரேன், சரிங்களா? எஸ்ஜி ப்ரைவேட் லிமிடெட் தாங்க. ஓகே, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ நிறைய ஸ்கேம்ஸ் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அவங்க என்கிட்ட செகண்ட் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டு அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா 10,000 ரூபா கேட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், 10,000 ரூபா கொடுக்குற அளவுக்கு அந்த இதில் வந்து ஒர்த்து இருக்கான்னு எனக்கு தெரில கைஸ். பேக்ரவுண்டில் மியூசிக்லாம் கேட்கும், இந்த டப் டுப் டப்புன்னு சவுண்ட்லாம் கேட்கும்னு நினைக்கிறேன். நான் மாடியில் இருக்கேன். ஸோ 10,000 ரூபா கேட்குற அளவுக்கு இங்கே அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்து கிடையாது. வெறும் ஆஃபீஸ் ஒர்க் தான் மைஸ், நம்மளோட ஆஃபீஸ் ஒர்க்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் சொன்னாங்க இந்த மாதிரி டீம் கீழே நீங்கள் ஒர்க் பண்ணணும், உங்கள் டீமை வந்து நீங்கள் ரன் பண்ணணும். டீம் எப்படி வருவாங்க? டீம் நீங்கள் தான் இன்வைட் பண்ணணும். ஏ பி அப்படின்னு உங்களுக்கு 2 செக்டார் கொடுப்பாங்க. அந்த 2 செக்டாரும் நீங்கள் தான் பிரித்து கரெக்டாக பண்ணி உங்களுக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் பேர், இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ஒர்க் அப்படி சொன்னாங்க. சரி ஓகே பண்ணிடலாம், சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் மக்களே. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலையுமே ஸ்கேம் நடந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? அவங்கக்கிட்ட நான் பேசி இந்த மாதிரி 10,000 ரூபாலாம், அதாவது 10,000 அவங்க நாளைக்கு ரெடி பண்ணியிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. 10,000 அவங்க முதலே சொல்லியிருந்தா கூட நான் வந்திருக்க மாட்டேன். ஸோ 10,000 உடனே ரெடி பண்ணுங்க. இப்போ ஃபோன் அடிங்க, உங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் அடிங்க. ஃப்ரெண்ட்ஸ் 10,000 கொடுக்குறதுக்கு தான் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படிலாம் கேட்டு அவங்க ரொம்ப மாதிரி பேசினாங்க. அப்புறம் நான் இல்லை, நான் நாளைக்கு கட்டிடுவேன்னு சொல்லிட்டு நான் தப்பிச்சு ஓடி வந்தேன். எவ்வளோ எவ்வளோ கேவலமாக ஓடி வந்தேன் தெரியுமா? ஸோ அப்படியே ஓடி வந்துட்டேன். ஓடி வந்துட்டு வீட்டுக்கு வந்து சொன்னேன், இந்த மாதிரி 10,000 கேட்குறாங்க, 10,000 கொடுக்குறீங்கன்னா கம்பெனி சேர்ந்துடுறேன், இல்லையா அப்புறம் வீட்டில் இருக்கு, நீ அந்த கம்பெனி ஃபோன் அடிச்சு கொடுன்னு எங்கள் அம்மா சொல்லிடுச்சு. நான் கொடுத்துட்டேன். 150 ரூபா மட்டும் எங்கள் அப்படி இப்படி பேசி எனக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. ஏன் 150 ரூபா எனக்கு அனுப்பி விடணும் சொல்லுங்கள்? பேசினது அந்த மாதிரி. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் நான் ஸ்கேம் பண்ணுறீங்க, நான் உங்களை போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னோடனே அவங்க இல்லை, உங்களுக்கு நான் 10,000 வேணாம், 150 ரூபா மட்டும் நான் இப்போ நீங்கள் போட்டு விட்ட காசை நான் உங்களுக்கு திருப்பி போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு பிளாக்ல போட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே, ஏன் எனக்கு 150 ரூபா போட்டு விட்டாங்க? ஸோ எல்லாருக்கும் இப்போ 150 ரூபா போட்டு விட்டாங்களா? கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணாத நிறைய பேருக்கு 150 ரூபா போட்டு விட்டாங்களா? இல்லை. ஸோ இது வந்து ரெண்டாவது ஸ்கேம். ஸோ மூணாவது ஸ்கேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் இல்லை. ஸோ மூணாவது ஸ்கேம்லாம் கிடையாது கைஸ். மூணாவது ஸ்கேமு நீங்கள் மனசாட்சி தொட்டு நடந்துக்கிட்டு இருக்க ஒரு ஸ்கேமை தான் நான் இங்கே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அந்த ஸ்கேம் எப்படிப்பட்ட ஸ்கேம்னு நம்மளோட பொதுமக்களுக்கு தெரிவிக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்கிறது நீங்கள் வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னும் ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்படி ஸ்கேம்ஸ் நடக்கிறத நீங்கள் பார்க்கணும், இல்லை ஸ்கேம் நடந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த ஸ்கேம்லேருந்து எனக்கு இல்லை நான் 2 லட்ச ரூபா போட்டுட்டேன் இந்த ஸ்கேமுக்கு, இந்த ஸ்கேமில் நீங்கள் என்னை காப்பாற்றி விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை கைஸ், கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். அந்த நம்பர் வந்து சைபர் கிரைமோடது. அவங்க ப்ராப்பராக எடுத்து தராங்க கைஸ். இதுதான் கைஸ் அவங்களோட ஐடியா. அவங்க சைபர் கிரைமில் இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கேம்ஸ்லேருந்து அவங்களும் கொஞ்சம் விடுவிச்சுட்டே தான் இருக்காங்க. நிறைய ஸ்கேம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில். 2 லட்ச ரூபா கொடுத்து 3 லட்ச ரூபா கொடுத்துலாம் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட போய் உங்களுக்கே தெரியும், நான் அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சொன்னால் என்னோட சேனல் இருக்குமானே கூட தெரியாது கைஸ். அந்த மாதிரி பண்ணி விட்ருவாங்க. முன்னாடி நம்மளோட வீடியோ வந்து பலூன் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தேன். ஸோ பலூன் அக்கா வந்து நான் பார்த்தீங்கன்னா தப்பாக எதுவும் சொல்லலை, சரிங்களா? அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு தான் அந்த கருத்தை நான் சொல்ல வந்தேன். பொதுமக்களாக நீங்கள் உங்களுக்கு தான் அந்த கருத்தை சொல்ல வந்தேன். ஸோ பலூன் அக்கா வந்து நான் உங்களை குத்தி காட்டி இந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸை நான் எதுவும் எடுக்கிறதுக்கே எனக்கு என்ன சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை வந்து நான் என்ன மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த மாதிரி தப்புகளையும் தண்டிகளையும் யாருமே பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். ஸோ அந்த தப்பை என்னையவே பண்ண வைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு, சரிங்களா? So okay, just of all இது வந்து நான் கண்டென்ட்டுக்காக க்ரியேட் பண்ண ஒரு விஷயங்கள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் யார் மனசையும் நான் துன்புறுத்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி துன்புறுத்தினா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ என்னோட விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். பாயிண்ட்டை வந்து மட்டும் நான் கண்டிப்பாக கரெக்டாக பேசிட்டு போயிட்டே இருந்தேன்னா வேலை முடிச்சிடும். அதே மாதிரி என்ன நிறைய பேர் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீடியோஸை நீங்கள் போட்டேன்னா உனக்கு நடக்கிறதே வேறு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் நான் வந்து சொல்ல வர விஷயங்கள் என்னென்னா, எவ்வளோ நாள் தான் தடுப்பீங்க? ஓகே, முடிஞ்ச வரையும் தடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், எங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்பயும் பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். என் வீடியோ நீங்கள் கரெக்டாக பார்த்துட்ருக்கீங்க. எப்போ குறி வச்சு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. அடிக்கும் போது நீங்கள் இருக்க மாட்டீங்க, சரிங்களா? அடிக்க 5 நிமிஷம் கூட ஆகாது. நான் அடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள், பட் லைக்.